S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிசயமான ஒரு அற்புதமான ஒரு காங்கேயம் நாட்டு மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, அப்படி என்ன ஒரு அதிசயம் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு காங்கேயம் கிராஸ் மாடு. காங்கேயமும் ஜெஸ்ஸியும் கிராஸான மாடுங்க. அதாவது ஜெஸ்ஸி தாய் மாட்டுக்கு காங்கேயம் காளையை இனச்சேர்க்கை பண்ணி கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு காங்கேயம் கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு அட்டகாசமான முகலட்சணத்தில் இருக்குது. இந்த மாடு வந்து திமிழ் இருந்ததுன்னா மாடு காங்கேயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் காங்கேயம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த திமிழ் இல்லா குறை மட்டும்தான் இந்த மாட்டுக்கிட்ட. அதிக கறவை திறனில் ஒரு காங்கேயம் மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் அளிக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள் முகலட்சணம், அதுக்காகவே மாட்டை எடுக்கலாம். வேறு லெவல் முகலட்சணங்க. குட்டை மூஞ்சில் குழனி குழி நெத்தியில் ஒரு அட்டகாசமான முகலட்சணத்தில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சங்கிடாரி ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. காங்கேயம் மாட்டில் அதிக கறவை திறனில் மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு நூறு சதவீதம் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா தலைச்சனுக்கே பத்து லிட்டர் குறைவில்லாத கறக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் இந்த மாட்டோட பாலை வந்து டெஸ்ட்டு கொடுத்து நீங்கள் நாட்டு மாட்டு பால் அளவுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல லைனேஜில் இருக்குது அப்படின்றாங்க. ஜெஸ்ஸி கிராஸ் ஆனதுனால மாடு ஆனால் காங்கேயம் மாதிரியே தான் இருக்குங்க. அந்த திமிழ் மட்டும்தான் இல்லை, மற்றபடி எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒரு பத்து பதினைந்து நாளில் மாடு நல்லாவே கண்ணு இறங்கும். பத்து லிட்டர் கறவை திறன் தலைச்சனுக்கே கொடுக்கும். வெறும் நான்கு பல்லு தலையீத்து சினை மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதிகமான ஈத்துக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு கோயிலுக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு அற்புதமான கலரில் ஒரு செவலை காங்கேய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. சுழி தவறு எதுவும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சமும் கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். முகலட்சணம் வேறு லெவலில் இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குங்க. அவரே சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துட்டு உங்கள்கிட்ட மீதி அமௌண்ட்டு வாங்கிக்குவார். ஒரு பத்தாயிரரூபா அளவில் ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா போதும், மாடு சேஃபாக கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டு மீதி பேமெண்ட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஒரு அட்டகாசமான காங்கேயம் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.